ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குழந்தைகள் அனைவரும் நலமா இருக்காங்களா? குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி இன்னைக்கு அமையுங்கிற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல நீங்க காண முடியும். அதனால நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் முழு பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மட்டும் இல்லாம கூடவே வந்து பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரர்களாக மாறிவிடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அந்த பெனிஃபிட்ஸை பெறுறதுக்கு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு அப்புறமாக இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. ஒருவேளை நீங்க திங்கட்கிழமை இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா நமது rasi palangal வந்து ஒரு நாளுக்கு முன்னதாகவே வெளியிட்டு வருகிறோம். ஸோ நீங்க இந்த வீடியோ வந்து திங்கட்கிழமை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இது பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான ராசி பலன் நண்பர்களே. வாங்க இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிதிபதி சந்திர பகவான் நீச்சமடைந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புதன் பகவானுடன் இணைந்திருந்தாலும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் குரு பார்வை நன்மைகளை தருங்க. குரு லாபஸ்தானாதிபதியை சூரியன் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இது நல்ல ஒரு செல்வாக்கை உங்களுக்கு பெற்று தருகிறது. இந்த மாதிரியான அற்புதமான மகிழ்ச்சியான கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு உங்க மனசுல வந்து ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா கடல் அலை போல மகிழ்ச்சி வெள்ளம் புரண்டு ஓடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மனதளவில் உற்சாகமான சிந்தனைகள், புதிதாக நிறைய ஐடியாஸ் இன்னைக்கு உதயமாகும். அதனால உற்சாகமா இருப்பீங்க, நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வேற என்னங்க வேணும்? இது எல்லாமே உங்களுக்கு நல்ல சாதகமான அமைப்பு தான். இப்பொழுது உங்களுக்கு சில படிப்பு சம்பந்தமான நாவல் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இன்னைக்கு கொஞ்சம் உங்க கவன கவனத்தை வந்து பணிகள்ல நீங்க அதிகமாக செலுத்துனீங்க, ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா இன்னும் சிறப்பான ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக மாத்திக்க முடியுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை இருக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தோட நேரத்தை நீங்க அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு வாழ்க்கை துணைவர் வழியில பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்குங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபார முன்னேற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். அலுவலக பணிகளும் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. நிர்வாகத்துறை அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உங்க திறமைகள் முழுமையாக வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
புதிய பொறுப்புகளை உங்களை நம்பி தருவாங்க. பதவி உயர்வுகள் விரைவிலேயே உங்களுக்கு தேடி வரும். ஸோ புதிய பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். புதிய பொறுப்புகள் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கண்டிப்பாக மற்றவங்களால முடியாத பொறுப்பு தான் உங்ககிட்ட தராங்க. ஸோ உங்களுக்கு தான் அடுத்த வந்து பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ப்ரிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாகும். அதனால நீங்க பதவி உயர்வுகள் கிடைப்பதற்காக புதிய பொறுப்புகளை தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அலுவலக பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. உங்களுக்கு ஏதாவது சொத்துக்கள் இருக்கு, பூர்வீக சொத்துக்கள் இருக்கு அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள் வழியில கொஞ்சம் அனுசரித்து தாங்க நீங்க போயாகணும். குறிப்பாக தாய் மாமன் வழியில கொஞ்சம் நீங்க அனு-, அனுசரித்து போனீங்கன்னா இன்னும் சிறப்பான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு டக்குன்னு எடுத்தோம் கழுத்தணும் முடியாது. நீங்க கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஸோ அரசு சம்பந்தமான காரியங்களை இன்னைக்கு பொறுமை கூடுதலாக உங்களுக்கு தேவைங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நாள் முழுக்க மகிழ்ச்சி வெள்ளத்துல நீங்க திளைக்கக்கூடிய ஒரு நாள் கூட நீங்க சொல்லலாம். அது மிகையாகாது. நீண்ட காலமாக ஏதாவது நோய் உங்க உடல் வந்து வருத்திட்டு இருக்குன்னா அதுல இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. ஏதாவது விஷயங்கள் வந்து முடிவெடுக்கணும் அப்படின்னா அவசரப்பட்டு வேகமா முடிவெடுக்க தேவையில்லைங்க. இன்றைய தினம் நீங்கள் மற்ற எல்லாத்திட்டையும் கன்சல்ட் பண்ணிட்டு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது மற்றவங்களை கன்சல்ட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதை நிறைவேற்றி வைக்கணும். அது முதல் ப்ரிஃபரன்ஸாக நீங்க வச்சுக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான ஒரு வேலை மற்றும் நேர மேலாண்மை, பணம், நண்பர்கள், குடும்பம், உறவினர்கள் என எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்களும் உங்களது அன்புக்குரிய உங்களது மனதை வென்ற காதலரும் ஒரு பக்கம் வந்து ரொமான்ஸ் உணர்வுகளை தன்னையே மறந்து போகக்கூடிய அளவுக்கு சிறப்பான ஒரு நல்ல காதல் உணர்வுகளை பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு தித்திப்பாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. ஏதோ இடையறாத பணிகளுக்கு மத்தியிலும் நீங்கள் உங்களது காதலருக்கான ஓய்வு நேரத்தை நீங்கள் வந்து செலவிட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காதலரை மீட் பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. நீங்கள் உங்களது எந்த ஒரு செலவுகளுமே ஏற்படுத்திக்கிறதுக்கு முன்னாடி செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. புதிய ஒரு கான்ட்ராக்ட்ல நீங்கள் சைன் பண்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிசைடிங் ஃபேக்டரை நீங்கள் கண்டிப்பாக மனதில் கொள்ளணுங்க. நீங்கள் தான் வந்து அந்த முடிவெடுக்கக்கூடிய திறனை வந்து ஆராய்ச்சி செய்து நீங்கள் அந்த திறன் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த டிசிஷன் மேக்கிங் திறனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக நீங்கள் இன்னைக்கு நிறைய முடிவுகள் எடுக்க முடியும். கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் போதுமானது. இந்த தினம் உங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் கான்டாக்ட் பண்ணக்கூடிய விதம் மூலமாக உங்களுடைய வேலையினுடைய தரம் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் திட்டம் போட்டு உங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கும் போது நீங்கள் வந்து குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைக்கு அந்த பட்ஜெட்ல வந்து நீங்கள் முன்னுரிமை கொடுத்து தாங்க ஆகணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பட்ஜெட் போட்டுக்கோங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் பணம் மேனேஜ்மெண்ட் பண்ணும்போது உங்கள் குடும்பத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும். திருமண மாணவர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா சில வெகுளித்தனமான செயல்பாடுகள் உங்கள் வாழ்க்கை துணை செய்வார். அதை பார்த்து நீங்கள் நீங்கள் ரசித்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கை துணையின் வெகுளித்தனமான செயல்பாடுகள் மூலமாக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் மாறும். உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. உங்களை நம்பி புதிய பொறுப்புகள் தருவாங்க. குடும்பமே மகிழ்ச்சி வெள்ளத்துல இன்னைக்கு மிதக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நாள் முழுக்க உங்களுக்கு உற்சாகத்துல குறைவே இருக்காதுங்க.
பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் பெறும். அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. தாய்மாமன் வழியில் கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை வைங்க. உங்க ஒத்துழைப்பு வந்து மிகச்சிறப்பாக உங்க வாழ்க்கை துணைக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையோட ஒத்துழைப்பும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகமான ஒரு நாள். ஆரோக்கியம் சீராகும். தொழில் ரீதியான பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் சேமிப்பை வந்து அதிகப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால உங்க சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். குடும்பத்துல கொஞ்சம் பொறுப்புகள் கூடினாலும் அவங்க தேவைகளை முன்னுரிமை கொடுத்து நீங்க தேவையான செலவுகளை பண்ணி கொடுக்கறது நல்லதுங்க. அலுவலக பணியில உயர்வு உண்டு. பதவி உயர்வு விரைவிலேயே கிடைக்கும். அற்புதமான ஒரு நல்ல நாள்ங்க இன்றைய தினம். வெற்றிகரமான ஒரு நாளாக அமைது. மகிழ்ச்சி வெள்ளத்துல நீங்கள் நீந்தக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னா எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் எயிட், எட்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் என்ற தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ, என்ன ஆதரவு வேண்டுமோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் உதவி செய்வார். மனதளவில் உற்சாகமான நிறைய ஐடியாஸ் உதயமாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கையில நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்துறையில் இருக்காங்க. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி பாராட்டுகள் பெறுவீங்க, நல்ல புகழ் அடைவீங்க. அந்த அளவுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமை தேவை. அதன் மூலமாக நல்ல ஆதாயம் பெற முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் திறமைகளை வெளிப்படக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வந்து படிப்பு செய்து கொஞ்சம் ஆர்வம் செலுத்துவீங்க. இலக்கியம், நாவல் போன்றவற்றை படிக்கிறதுல கொஞ்சம் நீங்க ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இந்த தினம் தாய் மாமன் வழியில உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. கொஞ்சம் அனுசரித்து போனால் போதுமானது. கொஞ்சம் உங்க பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா நீங்க வெற்றிகரமான ஒரு நாளாக அமையும். உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு பெருக அனுசரித்து போங்க. இந்த தினம் உங்க சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.